1 யோவான் 2:15 சொல்லுது, உலகத்தை சிநேகிக்காதேன். அது உலக சிநேகம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்ப செல்லு வந்து போச்சு, அதை உங்களால விட முடியல, அதுல எல்லாம் வேண்டாத்தலும் இருக்கு. கேட்ட சொல்லுவாங்க, நியூஸ் மட்டும் ஒரு அரை மணிக்கூர், ஒரு கால் மணிக்கூர், அந்த நியூஸே போதும் உங்களுக்கு ஜீவியத்தை தீர்த்து கட்டும். இப்ப மக்களுக்கு என்ன எல்லாம் அறியணுங்கிறதான ஒரு தாகம் வந்து போச்சு, ஒரு வெப்ராளம் வந்து போச்சு, எல்லாம் அறியணும். நியூஸ் கண்டிப்பா நியூஸ் தெரிஞ்சா என்ன? ஏன் அதோட கூட சாத்தானுடைய வார்த்தைகளும் உள்ள வரும், சாத்தானுடைய காட்சிகளும் வரும். அவன் கண்களை கெட்டு போகும், மனசை கெடுத்து போகும், நீ செத்து தொலைஞ்சு நாசமா போ. என் தாசனை போல குருடன் யார், என் தாசனை போல செவிடன் யார், என் தாசனை போல அந்தகன் யார்னு ஒரு வசனம் உண்டு. அப்போ உண்மையிலேயே தேவ ஜனங்கள் குருடனா தான் இருப்பாங்க. அவனுக்கு அநேக காரியங்கள் அறியணும்னு பார்க்க மாட்டான். உண்மையிலே தேவ ஜனங்கள் செவிடனா இருப்பான். அவனுக்கு அநேக காரியங்கள், எனக்கு தேவன் போதும்.
என் தாசனை அல்லாமல் குருடன் யார்?
ம்
நான் அனுப்பிய தூதனை அல்லாமல் செவிடன் யார்?
ம்
உத்தமனை அல்லாமல் குருடன் யார்?
ம்
கர்த்தருடைய ஊழியக்காரனை அல்லாமல் அந்தகன் யார்?
இப்போ உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்கும். விடையான்னு சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? உங்களுக்கு எல்லாமே அறியணும். பக்கத்து வீட்டு காரியம் அறியணும், அந்த காரியம் அறியணும், ஊர் காரியம் அறியணும், எல்லா காரியம். அந்த பொம்பளைங்கெல்லாம் கெட்டிசாலிகள். பொம்பளைங்க அறிஞ்சிருக்க விஷயத்தை பார்க்கணும். யார் சொன்னான்னு கேட்டா அங்க ஒரு லிஸ்டே வந்துடும். வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த குரூப்பு, இந்த குரூப்பு, எல்லா குரூப்பும் குழிக்குள்ள போகும். போங்க போங்க, நல்லா போங்க குழிக்குள்ள, எல்லாம் அறியணும். என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? ஒண்ணுமே தெரியும். எனக்கு ஏசப்பா போதும், எனக்கு ஏசப்பா போதும். நான் அனுப்பின தூதனை அல்லாமல் செவிடன் யார்? எல்லாம் கேட்கணும். ஏ அந்த வீட்டுல காரியம் என்ன, இந்த வீட்டுல ஒன்றும் தெரியும் அவனுக்கு. அவன் செவிடன், அவனுக்கு ஒண்ணுமே காதுல கேட்காது. வேதம் மட்டும் காதுல கேட்கும், உபதேசம் மட்டும் கேட்கும். அப்படி ஒரு வாழ்க்கை. உத்தமனை அல்லாமல் குருடன். அப்ப நீங்க உத்தமமா இருக்க வேணுமா? தேவனுடைய பிள்ளையா இருக்கணுமா? நீங்க குருடனா இருக்கணும். உலகத்துக்கு குருடனா இருக்கணும், உலகத்தின் காரியங்களுக்கு குருடனா இருக்கணும், பாவத்துக்கு குருடனா இருக்கணும், தீமையை பார்க்கறதுல குருடனா இருக்கணும், இந்த வீண் வார்த்தைகளை கேட்கறதுல செவிடனா இருக்கணும். அதான் அனுபவம். 1 கொரிந்தியர் 2:2 அதை வாசிங்க. அதுல என்ன இருக்குது?
JESUS CHRIST வை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாததற்கு தீர்மானித்திருந்தேன்.
எனக்கு நல்லா பிடிச்சி. பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய சபையார் எப்படிப்பட்டவங்களா இருக்கிற விரும்புறாராம். சபையார நீ நாட்டு நடப்பு உலக காரியங்கள் தேவைதான், இல்லைங்கல, அத்தியாவசியமானது. அது நீ அறிய வேண்டிய உனக்கு எப்படி ஆண்டவர் சொல்லுவார். ஆனா நீ எப்படி இருக்கணுமா? JESUS CHRIST வை, அந்த JESUS CHRIST வை இன்னும் மையப்படுத்திருக்க என்ன சொல்றாரு? சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி, உனக்காக ரத்தம் சிந்தின, உனக்காக பாடுபட்ட, உனக்காக அவமானப்பட்ட அந்த JESUS CHRIST வை அன்றி வேறொன்று. பக்கத்து வீட்டு காரியம் தேவை கிடையாது, உலக காரியம் தேவை கிடையாது, ஒண்ணும் உனக்கு தேவையில்லை. நீ என்ன செய், வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்து. தீர்மானமே அப்படி. என் சபையார் இப்படிதான் இருக்கணும். JESUS CHRIST வை பற்றி தெரியணும், ரட்சிப்பை பற்றி தெரியணும், பரிசுத்தத்தை பற்றி தெரியணும், பரலோக ராஜ்யத்தை வாஞ்சி கூட தன்மை இருக்கணும், அவரை எதிர்பார்த்து வாழக்கூடியவங்களா இருக்கணும். இப்ப அதை விட்டுட்டோம். பக்கத்து வீட்டு காரியம் ஏ டு இசட் தெரியும், பக்கத்து வீட்டில் உள்ளவங்க பிள்ளைங்களை பற்றி ஏ டு இசட் தெரியும், உலக காரியம் நாட்டு நடப்பு எல்லாம் அந்த அக்காட்ட கேட்டால் உடனே தெரியும், இந்த அக்காட்ட கேட்டால் உடனே தெரியும், இந்த அண்ணன்ட்ட கேட்டால் உடனே தெரியும்.